இதுல ஒரு வசனம் உண்டுங்க நீதிமொழிகள்ல, பொறாமையை வென்றால் அதற்கு முன்னிற்கத்தக்கவன் யார்? ஸோ அவன் அதுக்கு முன்னாடி நிற்க முடியாதாங்க, அவ்வளோ பொல்லாதது. சரி, யோசேப்புடைய வாழ்க்கையில நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க சகோதரர்கள் வந்து ஒரு சின்ன விஷயத்துக்காக அவனை பகைக்கிறாங்கங்க. என்ன அப்படின்னா சொப்பனம். அவன் சொப்பனம் கண்டி சொல்லிட்டான். அவன் ஃப்யூச்சரை பத்தி அதுல ஏதோ அவன் அவன் பெரிய ஆளா இருக்க போறான், இவங்கெல்லாம் அவனை வணங்க போறாங்க மாதிரி அவன் சொப்பனம் கண்டுட்டான். அந்த சொப்பனத்தை சொன்னது மட்டும் இல்லாம அவன் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். அவன் சகோதரர்கள்ட்ட சொப்பனத்தை சொன்னது நிமித்தம் அவனுடைய சகோதரர்கள் அவனை அதிகமா பகைத்தார்களாம். நீங்க ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் எட்டாவது வசனம் நீங்க பாத்தீங்கன்னா அதுல இருக்கு. அவன் அவன் சொப்பனங்களின் நிமித்தம் அவன் வார்த்தைகளின் நிமித்தம் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். அது மட்டும் இல்ல, அவன் தகப்பன் கிட்ட இன்னொரு சொப்பனம் கண்டு சொல்லியிருக்கான். அப்ப அவன் தகப்பன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஆஹ் நானும் உன் தாயும் உன்னை வந்து வணங்குவோமா அப்படின்னு கடிந்து கொண்டிருக்காராம். அப்போ சில சில நேரம் ஆண்டவர் நமக்கு சில சொப்பனங்களை ஃப்யூச்சரை குறித்து மேபி இந்த யோசேப்புக்கு கொடுத்த மாதிரி சில நேரம் சொப்பனங்களை கொடுக்கலாமா இருக்கும். ஃப்யூச்சரில் நடக்க போகிற விஷயங்களை சில நேரம் சொப்பனத்தில் தரலாமா இருக்கும். ஆனால் எல்லாருக்கிட்டையும் போய் சொப்பனத்தை சொல்லிடக்கூடாது, ஜாக்கிரதையாக தான் இருக்க வேண்டியது. இது நிமித்தம் கூட என்ன பண்ணுறாங்க, பகைக்கிறாங்க. இந்த சகோதரர்களை அந்த பகையோட மாத்திர நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாவது வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்துட்டு இவங்க ஆடு மேய்க்க போயிருக்காங்க சகோதரர்கள்லாம். ஸோ அவங்க அப்பா வந்து என்ன பண்ணுறாரு, யோசேப்பை தான் அனுப்புறாரு. போய் பார்த்துட்டு வா, ரெண்டு நாள் ஆச்சு ஆளை காணலையே அப்படின்ட்டு பார்த்துட்டு வான்னு அனுப்புறாரு. என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு வா வந்து சொல்லு அப்படின்ட்டு அனுப்புறாரு. ஆனால் அங்கே போன இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, சதி, அவனுக்கு விரோதமாக சதி பண்ணுறாங்க. எல்லாரும் ஒன்று சேர்ந்து சதி பண்ணி, சொப்பனக்காரன் வாரான், இன்னைக்கு அவனை கொன்று குழியில நம்ம போட்டுருவோம் அப்படின்ட்டு அவங்க எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அந்த இடத்துல ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, ரூபன் மூலம் அவனை என்ன பண்ணுறாரு, காப்பாத்துறாரு. வேண்டாம், அவனை கொல்ல வேண்டாம், அவனை அந்த குழியில தூக்கி போட்டுடலாம் அப்படின்ட்டு. குழியில போட்டதோட விடலை, அடுத்து வந்து யூதா என்ன பண்றாருன்னா, அவனை தூக்கி இந்த இஸ்மவேலர்கள்ட்ட வித்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்மவேலர்கிட்ட விற்கிறாங்க. இஸ்ம இருபது வெள்ளி காசுக்கு அவனை வித்துடுறாங்க. ஸோ அந்த சம்பவத்தை ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்தா அந்த சகோதரர்கள் எவ்வளவு ஆஹ் அவன் எவ்வளவு நேசம் பாசம் வச்சிருக்கான், அவன் எதிர்பார்த்திருக்கவே மாட்டான் இப்படி ஒரு சம்பவம் நமக்கு நடக்க போகுது, இப்படி நமக்கு ஒரு காரியத்தை நம்ம சகோதரர்கள் பண்ணுவாங்க அப்படின்னு அவன் நினைச்சு பார்த்திருப்பான். நான் கண்டிப்பா நினைச்சு பார்த்திருக்க மாட்டான், அவன் எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். அவன் கண்டிப்பா அந்த சம்பவத்தெல்லாம் அந்த காரியங்கள்லாம் அவன் சகோதரர்கள் ஒண்ணு சேர்ந்து அவனுக்கு பண்ணும்போது அவன் எவ்வளவு அழுதுருப்பான், கெஞ்சிருப்பான், என்னை விட்டுருங்கன்னு அவன் கதறிருப்பான் இல்லையா? ஆனா அவனுக்கு அவங்க இரக்கம் காட்டவே இல்லை. ம் ஸோ அப்படிதான் அதான் வேதத்துல சொல்லியிருக்கு. ஆஹ் என்னது, பொறாமையோ வென்றால் அதற்கு முன்னிற்கத்தக்கவன் யார்? அந்த பொறாமை பகையை கொண்டு வருது. அந்த பகை அடுத்து என்ன பண்ணுது, அவனை கொலை செய்யற அளவுக்கு தூண்டுது. ஒரு சகோதரன் அப்படின்ட்டு நினைச்சு பார்க்க அன்பே இல்லாத அளவுக்கு அவங்கள வந்துட்டு அது வந்து கெடுத்துருது, தீமை செய்ய வைக்குது. அதான் அதுக்கு முன்னாடி நிக்கிறவன் யார் அப்படின்ட்டு சொல்லியிருக்கு. ஆனா ஆண்டவர் அவனை மறக்கவே இல்லை, ஆண்டவர் அவனை பாதுகாத்தார். ஏன்னா அவனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் பெரிய ஒரு திட்டத்தை வச்சிருக்காரு இல்லையா? சப்போ நம்மளும் நம்ம வாழ்க்கையில சில நேரம் இந்த பொறாமை அப்படிங்கிறதுக்கு எப்பவுமே சின்ன ஒரு சொப்பனத்தை சொல்லிட்டாங்க, ஏதோ சின்ன விஷயத்துல கூட நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. இடம் அப்படி சின்ன விஷயத்துல நமக்குள்ள ஒரு பொறாமை அப்படிங்கிறது வரும்போது அது பகையா மாறுது. அதுக்கப்புறம் அது வந்துட்டு எந்த லெவலுக்கு கொண்டு விடுது அப்படின்னு பாருங்களேன். அது மெயினாக சகோதரர்களுக்குள்ள, ஒருவேளை சகோதரர்கள் வந்துட்டு யாராவது இப்படிப்பட்ட சின்ன சின்ன விஷயங்கள்ல பொறாமைப்பட்டு சகோதரர்களை பகைச்சு இந்த மாதிரி காரியங்கள்ல இருக்கீங்கன்னா கண்டிப்பா நீங்க விட்டுருங்க. வந்துட்டு சகோதரர்களை நேசிங்க. சகோதரர்களை வந்துட்டு பொறாமை நிமித்தம் ஒரு சகோதரனை பகைக்காதீங்க. பொறாமை நிமித்தம் ஒரு சகோதரனுக்கு கெடுதல் நினைக்காதீங்க. பொறாமை நிமித்தம் ஒரு சகோதரனுக்கு தீங்கு செய்யாதீங்க. பொறாமை நிமித்தம் ஒரு சகோதரனை கொல்லணும், அவனை வந்துட்டு கெடுக்கணும், அவனை அழிக்கணும் அப்படிங்கிறதுலாம் வேண்டாம். ஆண்டவருடைய பிள்ளைங்க இந்த மாதிரி காரியங்களெல்லாம் செய்யக்கூடாது. விட்டு மனம் திரும்பணும். ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. God bless you all.